இன்றைக்கான வீடியோவில் தேங்காய் பால் வச்சு ragi idiyappam எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கோதுமை மைதா எதுவுமே சேர்க்காம இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கும் இடியாப்பம் ரொம்ப சாஃப்டாக வரும். இதுக்காக நான் 2 கப் ragi மாவு எடுத்திருக்கேன். மாவு எடுக்கிறப்ப குவிச்சும் எடுக்காமல் தலை தட்டியும் எடுக்காமல் நார்மலாக ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. 2 கப் மாவுக்கு அதே கப்பில் 1 கப் அளவு, அதாவது ஒரு கப்போட கொஞ்சம் கம்மியாக தண்ணி எடுத்திருக்கேன். அதை எடுத்துகிட்டு நான் வந்து ஃபுல்லாகவே தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தெளித்து தெளித்து கூட ஒரு புட்டு மாவு பதத்துக்கு வரணும் மாவு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா கட்டி இருந்தது அப்படின்னா கட்டிகளை எல்லாத்தையுமே உடச்சி விடுங்க. நம்ம விரல்களை வச்சு இப்படி அழுத்துறப்பயே கட்டிகள் எல்லாம் உடைய ஆரம்பிச்சிரும். ஓரங்களில் வந்து எடுத்து விட்டிங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா பொல பொலன்னு கிடைக்கும். இந்த மாவு எல்லாத்தையுமே ஒரு துணிக்கு மாற்றிக்கலாம். நான் இட்லி துணி எடுத்து அதை தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா டைட்டாக புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை கொட்டுறேன். நீங்களும் அதே மாதிரி கொட்டுங்க, தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது வந்து பெரிய பிளேட்டுங்கிறதுனால எல்லா மாவையும் ஒரே நேரமே நான் கொட்டியிருக்கேன். நீங்கள் இட்லி பிளேட்டு அப்படி இல்லைன்னா இடியப்ப பிளேட்டில் கொட்டிக்கோங்க. இது ஆப்போசிட்டில் முடிச்சு போட்டுக்கோங்க. டைட்டாக இல்லாமல் நார்மலாக அப்படி ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கட்டுறது எதுக்காகனா நம்ம அந்த ஆவி தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக. இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்கப்ப நம்ம வந்து இதை வேக வைக்கலாம். மாவு வச்ச ஒரு 5 மினிட்ஸ்லேயே நல்லா வெந்துடும். நம்ம சிறுதானியத்தை எப்போவுமே நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். அதுக்காக நான் ஒரு 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த ஆவி தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக இடையில நீங்கள் திறந்து விட்டு மூடிக்கோங்க. இப்போ 20 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஆவி தண்ணி படலை, ஆனால் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்டிகளை எல்லாம் நீங்கள் உடைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்மாஷர் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இடியப்பம் புளியிறப்ப நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். இந்த குட்டி குட்டி கட்டி எல்லாமே வந்து நல்லா சேர்ந்துட்டு இடியப்ப குழலில் வந்து வராது. ஸோ நீங்கள் மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்து கூட எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே அரைக்கிறப்ப நான் உப்பு சேர்த்ததுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். நெய் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா உப்பு சேர்க்குறப்ப நெய் சேர்த்துட்டு மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து பிசைங்க. நான் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் பிசைகிறேன். நம்ம ஏற்கனவே 1 கப் தண்ணி சேர்த்து நம்ம வந்து புட்டு மாவு பதத்துக்கு சேர்த்துருந்தோம். இப்போ அதே அளவு 1 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பிசைகிறப்ப வந்து இது வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கும். இதை வந்து கொஞ்சம் சாஃப்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஆயில் லைட்டாக தடவிட்டு நீங்கள் வந்து பிசைஞ்சிங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா இலக்கம் கொடுக்கும். இடியப்ப குழல் வந்து ஈஸியாக வந்துடும். பார்க்குறதுக்கு ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். இடியப்ப குழலில் போடுறப்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். உங்களுக்கு மாவு வந்து இந்த டெக்ஸ்சரில் இருக்கணும். இடியப்ப குழல் பிளேட் எல்லாத்துலேயும் நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் தடவி வச்சுக்கோங்க. இதை வந்து இப்போ புழிஞ்சு எடுக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும், எங்கேயுமே கட்டாகி விழுகாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கட்டாச்சு அப்படின்னா நமக்கு வந்து மாவு கரெக்டாக திரட்டலைன்னு அர்த்தம். இப்போ அடுப்பில் நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்கப்ப நீங்கள் இதை வைங்க. ஒரு 5 to 7 மினிட்ஸில் அவ்வளோ சாஃப்டாக வெந்துடும். அதுக்கு மேலே ரொம்ப வச்சிங்க அப்படின்னாலும் ரப்பர் மாதிரி ரொம்ப ஹார்டாயிரும்.
ஸோ ஒரு 5 to 7 minutes வச்சுட்டு எடுத்துருங்க. ஒரு ஃபுட்டை குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப கரெக்டான முறையில் செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு அது ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். என்னோடய குழந்தைங்களுக்கு ragi அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். அதில் இடியப்பம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்கமிங் வீடியோவில் ராகியில் நிறைய ரெசிபி செய்கிறேன். பிஸ்கட் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா ரெசிபீஸுமே பண்ணுறேன். உங்களுக்கு என்ன மாதிரியான ரெசிபிஸ் பிடிக்குங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது வந்து தேங்காய் பாலுக்கு வந்து ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் சாப்பிட்றப்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட்டும் ஆயிரும். ஒரு கப் மாவு அளவுக்கு நான் வந்து இடியப்பம் செஞ்சுட்டேன். மீதி இருக்கக்கூடிய மாவு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து சப்பாத்திக்கு வந்து காலையில் ரெடி பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இதை வந்து காலையில் வச்சு இடியப்பம் பண்ணோம் அப்படின்னா அது நல்லா வராது. சப்பாத்திக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் மாவு எடுத்தீங்க அப்படின்னா 5லேருந்து 6 இடியப்பம் வரும். தேங்காய் பாலுக்கு நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு டின்னர் கொடுத்துருக்கேன். ஆவியில் வேக வச்ச ragi idiyappam வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, வெயிட் லாஸில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஃபுட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.